Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு சிங்கிள் ட்ராக்கான அந்த ப்ரொமோ வீடியோவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாடல் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு வந்து கிடைக்குது. அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு செகண்ட் வந்து ஓடுது. அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன டேக் தான். அது சீரியஸாகவே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டாக தான் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எடுத்தோன்னே லைக்கா நிறுவனம் அவங்களோட பேர் போடுறாங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற பேர் போடுறாங்க, அது ஓகே. ஆனால் அதுக்கு அடுத்து என்ன போடுறாங்கன்னா bringing back the voice of a legendary singer in மனசுலாயலோ அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் பேக்ரவுண்டில் ஒரு பாட்டும் ஓடுது, ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு ஓடுது. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு வியப்பாக இருக்குது, ஒரு எக்ஸைட்டடாக இருக்குது, கியூரியாசிட்டி ஏற்படுத்துது. இது யாரோட வாய்ஸாக இருக்கும், கெஸ் ஹூன்னு வேற போட்டிருக்காங்க அவங்க. ஸோ என்னவா இருக்க போகுது, யாரோட வாய்ஸ் அது இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே மண்டையை பிச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இந்த பாட்டு வந்து மலையாள லிரிக்ஸ் வந்து அவங்க கலந்துருக்காங்க. எப்படி வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஜெயிலர் படத்தில் அந்த காவால சாங்ல பார்த்தீங்கன்னா தெலுங்கு வேர்ட்ஸ் எல்லாம் சேர்த்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் நிறைய மலையாள லிரிக்ஸ் சேர்த்துருக்காங்க. இது யாரோட வாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அவங்களோட அவங்களோட ஒப்பீனியன் சொல்லுவாங்கல்ல. ஸோ கேஜே ஜே யேசுதாஸோட வாய்ஸா இது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சில பேர் வந்து இல்லை இது கண்டிப்பாக அவரது கிடையாது, எஸ்பிபியோட வாய்ஸாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் வந்து அப்படி கிடையாது, மலேசியா வாசுதேவன் அவருடைய வாய்ஸ் தான் இது, அதை தான் வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வாய்ஸ் நல்லா நீங்கள் கேட்டால் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து கண்டிப்பாக மலேசியா வாசுதேவனுடைய வாய்ஸ் தான். சில பேர் இல்லை இது வேற யாரோட வாய்ஸு, வேற ஏதோ ஒரு பெரிய லெஜெண்டரியோட வாய்ஸு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இது யாரோட வாய்ஸ்ன்றது டப்புன்னு அதை கேட்கும் போது நமக்கே அது புரியல. ஆனால் எல்லாரும் சொல்றது மலேசியா வாசுதேவனோட வாய்ஸ் தான் இது அப்படின்ற மாதிரி. So bringing back the legendary voice அப்படின்னாக்கா அப்போ அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். அந்த இறந்த ஒரு முக்கியமான ஒரு லெஜெண்டரி சிங்கரோட வாய்ஸ் தான் அவங்க ஏஐ டெக்னாலஜி மூலியமாக இந்த பாடலில் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றது தான் அதுக்கான பொருள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, யாரோட வாய்ஸ் அது இருக்கும், நீங்கள் கேட்டிங்களா அந்த ப்ரொமோஷன் வீடியோவை? மறக்காம போய் பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.